சில நாட்களுக்கு முன்னாடி ராஜஸ்தான் போக்சோ நீதிமன்றம் ஆறு பேருக்கு ஐந்து லட்சம் அபராதமும் ஆயுள் தண்டனையும் வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் தொடங்கப்பட்ட இந்த வழக்குக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ப்பு வந்திருக்கிறது. அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். பாதிக்கப்பட்டவர்கள் ஒருவர், என்னை விட்டுவிடுங்கள், நான் இன்று பாட்டியாகி விட்டேன், எனக்கு பேர குழந்தைகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதில் பாதிக்கப்பட்ட பல சிறுமிகள் வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்த போட்டோக்களை வெளியிட கொடுத்துதவிய கலர்லேப் உரிமையாளர்களில் ஒருவர் இவர்களின் மிரட்டலால் தற்கொலை செய்து கொண்டார். இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர்கள் பதினெட்டு பேர். இப்பொழுது தண்டனை வழங்கப்பட்டவர்கள் ஆறு பேர். இந்த ஃபரூக் சிஸ்தி தன்னுடைய சகோதரிகள் மூலம் இந்த பள்ளி மாணவியிடம் பழகி இருக்கிறார். அந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு வரவழைச்சு வன்புணர்வில் ஈடுபடுறாரு. அந்த மாணவிட்டையே உன்னுடைய ஃப்ரெண்டுகளையும் கூட்டிக்கிட்டு வா, இல்லைன்னா இந்த போட்டோவை வெளியிட்டுருவோம் அப்படின்னு மிரட்டவும் அது தன்னுடைய தோழியில் ஒருத்தர் ரெண்டு பேரை கூட்டிட்டு போயிருக்கு. இப்படி பாதிக்கப்பட்ட மாணவிகள் அரசியல் முக்கிய புள்ளி தலைவர்களுடைய மகள்களும் இருக்கிறார்களாம். இந்த கொடூர குற்றத்தில் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் என்பவரும் சில காங்கிரஸ் தலைவர்களும் உடந்தை என்று கூறுகிறார். இந்த தொடரான கொடூரமான வன்புணர்வு பிளாக்மெயில் செய்யும் குற்றத்தை செஞ்சதை பத்தி அஜ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று ஒரு திரைப்படம் வெளிவந்திருக்கு. அந்த திரைப்படம் வெளிவரும் பொழுது இஸ்லாமியர்கள் எல்லாரும் அந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாது, தடை செய்யணும்னு போராடி இருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் முன்னாள் இடதுசாரி மார்க்சிஸ்ட் இஸ்லாமியர் திரு சாஹிப் அவர்கள். ஜி, ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் பகுதியில இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை வந்து நடந்த சம்பவம் தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தொடர்பட்ட வழக்குல தற்போதுதான், அதாவது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு நபர்களுக்கு ஆயுள் தண்டனை என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து மிரட்டப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இருக்கிறார்கள் அஜ்மீர் பகுதியில. என்ன நடந்தது? இந்த வழக்கு தொடர்பாக உங்களுக்கு கிடைத்த தகவல்கள்லாம் என்ன?
வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி ராஜஸ்தான் போக்சோ நீதிமன்றம் ஆறு பேருக்கு ஐந்து லட்சம் அபராதமும் ஆயுள் தண்டனையும் வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொடங்கப்பட்ட இந்த வழக்குக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ப்பு வந்திருக்கிறது. அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். தாமதமாக வழங்கப்படும் நீதி ஒருவருக்கு நீதியை மறுக்கப்படுவதற்கு சமம் என்பார்கள். அதுதான் நம்ம நாட்டில் வழமையாக நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பத்திரிகை வந்து இது குறித்து ஒரு கவர் ஸ்டோரி எழுத தகவல்களை சேகரிக்க தொடங்கியிருக்கிறது. அப்பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் ஒருவர், என்னை விட்டுவிடுங்கள், நான் இன்று பாட்டியாகி விட்டேன், எனக்கு பேர குழந்தைகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அவர்களின் வயதான காலம் வரை நீதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்ட பல சிறுமிகள் வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். பல குடும்பங்கள் மானமரியாதையாவது மிஞ்சட்டும்னு அந்த ஊரையே காலி செய்து விட்டு தூரந்தொலைவுக்கு நகர்ந்து விட்டார்கள். இந்த போட்டோக்களை வெளியிட கொடுத்துதவிய கலர்லேப் உரிமையாளர்களில் ஒருவர் இவர்களின் மிரட்டலால் தற்கொலை செய்து கொண்டார். இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர்கள் பதினெட்டு பேர். இப்பொழுது தண்டனை வழங்கப்பட்டவர்கள் ஆறு பேர். நஃபீஸ் சிஸ்தி, டார்ஜான் என்று அழைக்கப்படும் நசீம், சலீம் ஜிஸ்தி, இக்பால் பாதி, சுஹைல் கனி, சையத் ஜமீர் ஹுசைன். இந்த ஆறு பேர்களுக்கும் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது ஒரு கும்பலால் தொடராக வன்புணர்வு செய்யப்பட்டு பிளாக்மெயில் செய்யப்பட்ட ஒரு வழக்கு. இந்த குற்றத்தை செய்தவர்கள் அஜ்மீர் தர்காவின் நிர்வாகிகளும் அவர்களது நண்பர்களும். பிரதான குற்றவாளிகள் ஃபரூக் ஜிஸ்தி, நஃபீஸ் ஜிஸ்தி. இந்த இருவரும் அஜ்மீர் தர்காவில் உள்ள நிர்வாகத்தின் பெரும் புள்ளிகள். அது மட்டுமில்லாமல் அந்த மாநில இளைஞர் காங்கிரசின் தலைவர்கள். நஃபீஸ் ஜிஸ்தி துணைத் தலைவர். அரசியல் பலத்தாலும் பணபலத்தாலும் இருவரும் தண்டனையிலிருந்து தப்பித்து விட்டார்கள். நஃபீஸ் ஜிஸ்திக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஃபரூக் ஜிஸ்தி வழக்கு தொடர்ந்த போதே அவர் ஒரு மனநோயாளி என்று சர்டிஃபிகேட் கொடுத்து வழக்கிலிருந்து தப்பித்து கொண்டார். இன்றும் அவர் அஜ்மீர் தர்காவின் நிர்வாகிகள் ஒருவராகத்தான் இருக்கிறார். இந்த கும்பலால் தொடர் வன்புணர்வு பிளாக்மெயில் செய்யப்பட்ட கொடூரம் அஜ்மீரில் உள்ள சோஃபியா சீனியர் செகண்டரி ஸ்கூல் என்ற ஒரு பள்ளி மாணவியிலிருந்து தொடங்குகிறது. இந்த ஃபரூக் ஜிஸ்தி தன்னுடைய சகோதரிகள் மூலம் இந்த பள்ளி மாணவியிடம் பழகியிருக்கிறார். அந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு வரவழைச்சி வன்புணர்வில் ஈடுபடுறாரு. அப்படி ஈடுபடும் போது அதை புகைப்படம் எடுத்துக்கிட்டார். அப்போ செல்போன் இல்லை, அதை கேமரா வச்சு புகைப்படம் எடுத்திருக்காங்க. அடுத்தடுத்து அந்த மாணவியிடம் இதே போல வன்கொடுமைகள் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த புகைப்படத்தை காட்டி வெளியே சொன்னால் இந்த புகைப்படத்தை வெளியிட்டுருவோம் அப்படின்னு மிரட்டியே வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த மாணவிட்டையே உன்னுடைய ஃப்ரெண்டுகளையும் கூட்டிக்கிட்டு வா, இல்லைன்னா இந்த ஃபோட்டோவை வெளியிட்டுருவோம் அப்படின்னு மிரட்டவும் அது தன்னுடைய தோழிகளில் ஒருத்தர் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போயிருக்கு.
அவர்களையும் வன்புணர்வு செய்துவிட்டு அதையும் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அவர்களையும் மிரட்டி உன்னுடைய தோழிகளை கொண்டு வா, அழைத்துக்கிட்டு வா, அறிமுகப்படுத்து, இல்லைன்னா புகைப்படத்தை வெளியிட்டோம்னா அவர்களையும் மிரட்டி தொடராக பல மாணவிகளை, ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது மாணவிகள் இருக்கும் என்கிறார்கள். ஆனால் நூறு பேர் மட்டுமே ஒப்புதல் வாக்குமூலங்கள் கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் மட்டும் இல்லாமல் இவர்களுடைய நண்பர்களுக்கு இந்த மாணவிகளை இரையாக்கி இருக்கிறார்கள். இப்படி பாதிக்கப்பட்ட மாணவிகள் அரசியல் முக்கிய புள்ளி தலைவர்களுடைய மகள்களும் இருக்கிறார்களாம். யாரா இருந்தா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தேவை எங்களுக்கான இரை, எங்கள் காமவெறிக்கான இரை, அவ்வளவுதான். இந்த செய்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் மாதம் உள்ளூர் பத்திரிகையான சைனிக் நவஜோதியில சந்திரகுப்தா என்பவர் எழுதுகிறாரு. ஆனால் அரசும் காவல்துறையும் அதனை கண்டுகொள்ளவில்லை. அடுத்ததாக சில நாட்களுக்கு பிறகு ஒரு பாதிக்கப்பட்ட மாணவியுடைய புகைப்படத்தை பிளர் செய்து, அதாவது மங்கலாக்கி வெளியிடுகிறார். அப்பொழுதும் அந்த செய்தி காவல்துறையாலும் அரசியல்வாதிகளாலும் அரசாலும் புறக்கணிக்கப்பட்டு வந்திருக்கு. அடுத்து மூன்றாவது முறையாக இந்த தகவல்களை தனக்கு தந்தது ஒரு சிஐடி துறை நண்பர் என்று எழுதுகிறார். அதுக்கப்புறம் தான் இது மக்களிடையே பரபரப்பாகுது. மக்கள் போராட்டங்களை நடத்துகிறாங்க, கடையடைப்புகள் நடத்துகிறாங்க. அப்பொழுது இருந்த முதலமைச்சர் பைரன் சிங் ஷேத்வாத் ஒருவரையும் விடக்கூடாது என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாக ஒரு அறிக்கையை விடுகிறார். ஆனால் வழக்கு எதுவும் நகரவில்லை. இந்த சந்தோஷ் குப்தாவுக்கு இந்த புகைப்படங்கள் ஒரு போட்டோ கலர் லேபிளுடைய நண்பர் கொடுத்திருக்கிறார். அங்கு பிரிண்ட் போட வந்த ஒரு படத்தை எடுத்து பார்த்துட்டு என்னடா இப்படி நடக்குதுன்னு அவரிடம் குப்தாவிடம் கொடுத்திருக்கிறார். அந்த புகைப்படத்தை தான் அவர் வந்து வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்த வழக்கை வந்து சிஐடி பிரிவுக்கு அரசு மாற்றுது. அதுக்கப்புறம் தான் சிஐடி பிரிவு ஹர்பிரசாத் சர்மா எஃப்ஐஆர் போட்டு விசாரணை தொடங்குகிறார். பதினெட்டு குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்து வழக்கு நடக்குது. அவரை தொடர்ந்து அதற்கடுத்து விசாரணை நடத்திய டிஎஸ்பி என் கே பத்னிக் இந்த வழக்கை விசாரிக்கிறதுல பெரும் சிக்கல் இருந்தது. ஏன்னாக்கா குற்றவாளிகள் அனைவருமே இஸ்லாமியர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலோர் இந்துக்கள் என்று சொல்கிறார். ராஜஸ்தான் மாநிலத்தில் டிஜிபியாக இருந்து ரிட்டையர் ஆன ஒமேந்திரா பரத்வாஜ் இதில் அரசியல் தலையீடுகள், அரசியலுடைய தலைவர்களின் தலையீடு இருந்ததாக சொல்கிறார். இந்த வழக்கில் முன்னாள் ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட்டின் தலையீடு பெரும் இடையூறாக இருந்தது என்று சொல்கிறார். ரஜீந்தர் குதா என்ற ஒரு அதிகாரி இந்த கொடூர குற்றத்தில் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் என்பவரும் சில காங்கிரஸ் தலைவர்களும் உடந்தை என்று கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நீதிமன்றம் எட்டு பேர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குது. அந்த எட்டு பேரும் உச்ச நீதிமன்றத்தில் முறையீடு செய்து அந்த உச்ச நீதிமன்றம் பத்தாண்டுகளாக குறைத்து ரெண்டாயிரத்தி மூணில் விடுதலை செய்து விடுகிறது. ரெண்டாயிரத்தி ஏழுல ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் விரைவு நீதிமன்றம் இந்த வழக்கை மீண்டும் கையில் எடுத்து ஃபாரூக் ஜிஸ்திக்கு ஆயுள் தண்டனை வழங்குகிறது. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஃபரூக் ஜிஸ்தி விடுதலை ஆகிவிடுகிறார். மீதமுள்ள பத்து பேர்ல நாலு பேர் குற்றத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆறு பேருக்கு ஆயுள் தண்டனையும் அஞ்சு லட்சம் அபராதமும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு போக்சோ நீதிமன்றம் வழங்கியிருக்கு. மேல்முறையீடுல இந்த தீர்ப்பு என்ன ஆகுன்னு தெரியல. ஜிஸ்தி என்பது ஒரு பட்டம் போல, அதாவது உலமா மௌலவி மண்பின்னு போட்டுக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் ஓதி பட்டம் வாங்குறவங்க. இந்த சூஃபிக்கள் ஜிஸ்தி என்று தங்கள் பெயருக்கு பின்னால் ஒரு பின்னொட்டை போட்டுக்கொள்வார்கள். இந்த குற்றவாளிகளில் பெரும்பாலானோர் அஜ்மீர் தர்காவை சேர்ந்த காதிம் குடும்பத்தினர். காதிம் என்றால் தர்காவை நிர்வகிக்கும் ஒரு குடும்பத்திற்கு பெயர். இது பரம்பரை பரம்பரையாக தங்களுடைய உரிமையாக எடுத்துக்கொண்டு அந்த தர்காவுக்கு வருகிறவர்களுக்கு ஆசி வழங்குவதும் வரவு செலவுகளை நிர்வகிப்பதும் இவர்களுடைய வேலை. இந்த ஃபரூக் ஜிஸ்தி இன்றும் அந்த தர்காவுடைய நிர்வாகியாக இருக்கிறான். அந்த தர்காவுக்கு வருகிறவர்களுக்கு ஆசி வழங்குபவனாகவும் அருள் வழங்குபவனாகவும் இருக்கிறான். அஜ்மீர் தர்கா மிகவும் புகழ்பெற்ற ஒரு தர்கா. இந்த தர்காவுக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் வந்து போகிறார்கள். வந்து போகிறவர்களுக்கு இந்த ஃபரூக் ஜிஸ்திங்கிறது யாருன்னு தெரியாது. அதனால அவன்கிட்ட அருள் வாங்கிக்கிட்டு போறாங்க. ஆனா உள்ளூர் மக்கள் உள்ளூர் மக்களும் தான் சென்று வருகிறார்கள். உள்ளூர் மக்களும் தான் அவர்களை தூக்கி கொண்டாடுகிறார்கள். இவர்களுக்கென்றே இப்படி ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் இவர்களுக்கென்றே தனி ஒரு கூட்டம் இருக்கிறது. ஒரு அவுலியாவை ஈமான் கொண்டது போல இவர்களும் இவர்களை ஒரு அவுலியாக ஈமான் கொண்டு போற்றி வருவதும் அவர் சொல்வதே சரி என்றும் அவர் சொல்வதற்கு எல்லாம் தலையசைத்து செயல்படுவதுமாக இருக்கிறார்கள். ஃபரூக் ஜிஸ்திக்கு மட்டுமில்ல, உலக நாடு முழுவதும் தமிழகத்திலும் இருக்கிறார்கள். இந்த கயவர்கள் சொல்வதுதான் சரியானது என்றும் வாதிடுபவர்களும் இருக்கிறார்கள். இந்த தொடரான கொடூரமான வன்புணர்வு பிளாக்மெயில் செய்யும் குற்றத்தை செஞ்சதை பற்றி அஜ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று ஒரு திரைப்படம் வெளிவந்திருக்கு. அந்த திரைப்படம் வெளிவரும் பொழுது இஸ்லாமியர்கள் எல்லாரும் அந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாது, தடை செய்யணும்னு போராடி இருக்காங்க. எப்போதுமே இஸ்லாமியர்களுடைய குற்றத்தை அம்பலப்படுத்தினால் அவர்கள் உடனே அதை தடை செய்ய வேண்டும் என்று போராடுவதும் அவர்களுடைய இந்த அராஜகமான கோரிக்கையை காங்கிரசும் சமூக நீதியையும் ஏற்றுக்கிட்டு தடை செய்கிறதுமாக தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
இன்று வரை அப்படித்தான் நடந்துக்கிட்டே இருக்கு. இஸ்லாமியர்கள் யாரும் வன்புணர்வுகள்லாம் செய்ய மாட்டாங்களா? கொலைகள் செய்ய மாட்டாங்களா? குண்டுகள் வைக்க மாட்டாங்களா? இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி பாலியல் வன்முறை குற்றத்தை வந்து இஸ்லாமிய சாதாரண மக்களை விட இஸ்லாமிய மதகுருமார்களும் பிரச்சாரர்களும் சாணி கோப்பில் இருக்கிற பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் அதிகமாக செய்கிறார்கள். நிறைய கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிறைய அரசால் நடவடிக்கை எடுக்கப்படாமல் மக்களிடையே அம்பலப்பட்டு போனவர்கள் இருக்கிறார்கள். பள்ளிவாசலில் நடத்தும் மதரசாக்கள்ல சின்னஞ்சிறுமிகளை எல்லாம் வன்புணர்வு செய்தவர்கள் இருக்கிறார்கள். சிறுவர்களிடம் தவறான பாலுறவுகள் கொண்டு இருக்கிறார்கள். இவைகளுக்கெல்லாம் நிறைய சான்றுகள் இருக்கு. இவைகள் சில அரசிடம் முறையீடுக்கு செய்யப்பட்டிருக்கு. ஆனா அத்தனையும் அந்த அரசு இந்த அரசுகள் புறக்கணிச்சிருது. இந்த அஜ்மீர் வன்புணர்வு கூட்டத்தில் நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் பள்ளிக்கூட சிறுமிகளும் கல்லூரி மாணவிகளும். இஸ்லாமியர்கள் தங்களுடைய அசத்துமாறு மௌலவிகள் சொல்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அமைப்புகள் சொல்கிறது என்று கேட்டுக்கொண்டு, இது போன்ற பாலியல் வன்புணர்வு குற்றங்களுக்கு அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிராக போராடாதீர்கள். அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் உங்களில் சாதாரண மக்கள், எளிமையான மக்கள், ஏழை மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். பொதுவாக அரசு தொடுக்கும் வழக்கு, காவல்துறையினர் தொடுக்கும் வழக்குகள் அனைத்தையும் அரசு தான் நடத்த வேண்டும். அந்த வழக்கு நடத்தப்படுவதற்கும் கிடப்பில் போடப்படுவதற்கும் காரணம் அரசு தான். அரசு அரசு வக்கீலை வைத்துக் கொண்டு நடத்த வேண்டும். அரசும் அரசு வக்கீலும் காவல்துறை தொடுக்கும் எந்த வழக்கையும் எப்படி வேண்டுமானாலும் திசை திருப்பலாம். முறையான சாட்சிகளை நீதிமன்றத்தில் நிறுத்தாமல் இந்த வழக்கை சரியான சாட்சிகள் இல்லை என்று தள்ளுபடி செய்ய வைக்கலாம். இப்படி காவல்துறை அரசு துறை தொடரும் வழக்குகள் காணாமல் போவதற்கும் கிடப்பில் போடப்படுவதற்கும் காரணம் அரசுதான். இப்படி வழக்குகள் நடக்காமல் போவதற்கு நீதிமன்றங்களின் பங்கு ஒரு சிறு அளவுதான். எந்த பொறுப்பும் இல்லை என்றும் கூட சொல்லலாம். இது ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு வாக்காளர்களும் அவசியம் உணர வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.